ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு பிரச்சனை உன்னை தேடி வருகிறது என்றால் அதனை தீர்வு காணும் மார்க்கமும் உன்னிடம் உள்ளது என்பதுதான் அர்த்தம். எவற்றை கண்டும் அச்சம் கொள்வது சரியாகாது. வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று உன்னுடைய பாதையில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் செய்யும் செயல் எந்த செயலாக இருந்தாலும், நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதன் பயன் நிச்சயமாக வந்து சேரும். ஒரு குளத்தில் எறிந்த கல்லால் வெளிப்படும் வட்டமானது குளத்தின் இறுதி வரை சென்றடையும். அதுபோல் உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் உலகின் மூலை முடுக்கெல்லாம் பரவும். ஆயிரம் ஆயிரம் பசுக்கள் நிறைந்துள்ள கூட்டத்தில் விடப்பட்ட கன்று ஒன்று அதன் தாய் பசுவை எப்படியும் சென்று அடைந்துவிடும். உண்மைதானே? அதுபோல்தான் நீ செய்யும் செயலின் பலன் சேர்வது நிச்சயமாக உறுதியான உறுதி. பெய்த நீரானது பள்ளங்களை நோக்கித்தான் செல்லும், சென்று அவற்றை நிறைவடையச் செய்யும். அதேபோல் உன்னுடைய இலக்குகளால், உன்னுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளால் உனக்கு தேவையானவற்றை நிச்சயமாக நிறைவேறச் செய்து விடுவாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆயிரம் போராட்டங்களையும் சவால்களையும் வென்றுவிடும் உன் மனமானது அன்பு என்ற புள்ளியில் ஒருவரிடத்திலாவது தோற்றுக்கொண்டேதானே இப்போது இருக்கிறது. நான் கண்டுபிடித்து விட்டேனா? உனக்கு பிடித்தவையெல்லாம் கிடைக்காமல் போனாலும், நினைத்தவையெல்லாம் நடக்காமல் போனாலும் கலங்காமல் கடந்திடுவாய். ஏன்னா எல்லாத்தையும் நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய். உன் மனமானது பக்குவப்பட்டு விட்டது. வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கு நீ செய்த கர்மாதான் காரணம். ஆனால் யாருக்கு எப்போது என்ன கிடைக்க வேண்டும் என்பதை தக்க சமயத்தில் கொடுப்பவன்தான் கடவுள். என்று கஷ்டப்படுகிறோம் என்று கவலைப்படாதே. கடவுள் தக்க சமயத்தில் உன்னை உயர்த்துவான். நிறைவான மனம்தான் ஒருவருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். நான் கொடுப்பதை திருப்தியோடு ஏற்றுக்கொள், மகிழ்வோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்லிவிடு. ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இரு. நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லாருக்கும் இங்கு கிடைப்பதில்லை, தெரிஞ்சிக்கோ. சில நேரங்களில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். நான் சொல்வதெல்லாம் எப்படி சாயி கண்டுபிடித்தீர்கள் என்று நீ என்னிடம் கேட்பாய். திருப்தியோடு ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். ஒவ்வொரு நாளையும் அழகாக நிறைவு செய்துவிடு. நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைக்கிறாய். எந்த செயலிலும் நீ வெற்றி அடையவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எனக்கு மட்டும் நான் நினைத்தது நடக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். நாளை காலை பார், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது.
உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் இப்போது இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. ஆனால் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. மற்றவர்கள் அசந்து போகும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. நீ ஆசைப்பட்டது போல் அமைதியாக வாழ்வதுதான் வாழ்க்கை, நிம்மதியாக வாழ்வதுதான் வாழ்க்கை, மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் வாழ்க்கை. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் சிரிப்பானது யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிஷமோ, அவர்கள்தான் நீ நினைக்கும் உண்மையான உறவுகள். உண்மையான உறவுகளை பற்றி தயவு செய்து தெரிஞ்சுக்கோ. நம்பிக்கை என்னும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் உன் உனக்கு பின்னால் போய்விடும். தெரியாத விஷயங்களில் தயவு செய்து மூக்கை நுழைக்காதே. தெரிந்தும் தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைப்பதும் உனக்கு நீயே ஏற்படுத்தி கொள்ளும் தண்டனை அல்ல, மிகப்பெரிய கொடூரமான தண்டனை. பார்த்தவுடன் நம்புவது தவறு. பார்த்தவுடன் நம்பாதே. ஆனால் அந்த தவறைத்தான் நீ மட்டுமல்ல, எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளியில் தெரியும் முகமும் உள்ளிருக்கும் முகமும் வேறுபட்டதாகத்தான் இருக்கும். இதுதான் மறக்க முடியாத உண்மை. அதனால் தான் வெளியில் பார்ப்பதற்கு இனிக்க இனிக்க பேசிவிடுவார்கள். ஆனால் உள்ளே அவர்களின் மனமோ கொதித்து கொண்டிருக்கும், உன்னை எப்படி சாய்க்கலாம் என்று. எவரிடமும் அதிக அளவு தஞ்சம் புகுந்து விடாதே. உன் மதிப்பு உன்னை விட்டு சிறிது சிறிதாக சிதற ஆரம்பித்து விடும். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு உன் மனதை பக்குவப்படுத்தி கொள்ளணும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். வழியை கடந்தவர்கள் அனுபவசாலிகள் அல்ல, வேதனையை கடந்தவர்கள்தான் அனுபவசாலிகள். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோ. தண்ணீர் உயர உயர உயரும். தாமரை போல் உன்னிடம் இருக்கும் உயர்ந்த எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் அசத்தப் போகிறது பார். நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துவிடு. அதற்கு நீ அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. யார் பொருளின் மீதும் உரிமை கொள்ளக்கூடாது. தேவைக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடாது. யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுக்கவும் செய்யாதே. உறவுகளாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குள் வச்சுக்கோ. யார் மீதும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைக்காதே. உனக்கு தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது மோகம் கொள்ளாதே. யாரிடமும் உன் ரகசியத்தை முக்கியமாக சொல்லாதே. அவர்கள் உங்கள் ரகசியத்தை காப்பாற்றுவார்கள் என்று உறுதியளிக்க முடியுமா? இங்கிட்டு பேசிட்டு அங்கிட்டு போய் பேசுவதற்கு துடித்து கொண்டிருக்கும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ நினைப்பது உனக்கு மட்டும் பிரச்சனை என்று. வாழ்க்கை என்றாலே பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லாததுதான். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை முளைக்கும். லைன் கட்டி வரிசையாக பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு முடிவே இல்லையா?
பிரச்சனையிலிருந்து எப்போது நிம்மதி கிடைக்கும் என்று புலம்புவர்கள் இங்கு எல்லோரும் இருக்கலாம். துன்பம் இல்லாத வாழ்க்கை போரடித்து விடும். அதனால் தான் என்னமோ துன்பமும் இன்பமும் மாறி மாறி வருவது என்பது வாழ்க்கை என்றாகிவிட்டது. இந்த உலகத்தில் பிறந்த ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்குமா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தானாகவே முடிந்துவிடும். சிலவற்றை நீ போராடி முடித்து வைக்க வேண்டும். அப்படி நீ செய்தாலும் வேறு ஒரு பிரச்சனை புதிதாக எழுந்து நிற்கத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டு இருந்தால் கடைசி வரை தூக்கம் என்பது இல்லாமல் போய்விடும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. இதனால் தான் தூக்கமின்றி நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். இவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டு இருந்தால் வாழ்க்கையின் கடைசி வரை தூக்கம் என்பது இல்லாமல் போய்விடும். பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகளை முதலில் தூக்கி எறிந்துவிடு. வருவது வரட்டும் என்று தைரியமாக உன் வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இரு. பிரச்சனைகளை பற்றிய யோசனை இல்லாமல் இருந்தாலே துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி நடை போடுவதற்கு பெயர்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது பல விதத்தில் இருக்கிறது. அதை யோசிக்கும் திறமையில்தான் இருக்கிறது. சதா அதை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பது அல்ல. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? இங்கு பிறந்த அனைவருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நீ வர வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது தெரியத்தான் செய்ய வேண்டும். உனக்கு உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. நிம்மதியாக தூங்கி எழு. அற்புதமான வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.